ஒரு பக்கம் புதிய தயாரிப்பு நிறுவனம் தொடங்குறாரு,
ரவி மோகன் ஸ்டுடியோஸ் என்னுடைய சொந்த தயாரிப்பு நிறுவனம்.
இன்னொரு பக்கம் பழைய தயாரிப்பு நிறுவனங்கள் அவர் மேலே வழக்கு போட்டு வீடே ஜப்தி பண்ண பார்க்குறாங்க. இவர் யார் தெரியுமா? நடிகர் ரவி மோகன், முன்னாள் Jayam Ravi என்று அழைக்கப்படுபவர். கடந்த ஆண்டு Bobby Touch Gold Universal Private Limited ஒரு தயாரிப்பு நிறுவனத்தோட இரண்டு படங்களை நடிக்கிறேன்னு வாக்குறுதி கொடுத்து ஒப்பந்தம் போட்டார். முதல் படத்துக்கே ஆறு கோடி முன்பணம் வாங்கினார். ஆனால் அந்த படத்தை நடித்து கொடுக்கவே இல்லை. அதனால் அந்த நிறுவனம் ரவிமோகன் மேலே வழக்கு போட்டது. நீதிமன்றம் வாங்கிய பணத்தை திரும்ப கொடுக்க சொல்லி அவருக்கு கெடு விதிச்சாங்க. ஆனால் புதிய ப்ரொடக்ஷன் கம்பெனி தொடங்கிய ரவிமோகன் மேலே செம கடுப்பான தயாரிப்பு நிறுவனம் உயர்நீதிமன்றத்தில் பணத்துக்கு உத்தரவாதம் கொடுக்க சொல்லி நெருக்கடி கொடுத்தாங்க. ஆறு கோடிக்கான சொத்து உத்தரவாதம் கொடுக்க சொல்லி அவர் மேலே உத்தரவு போட்டாங்க உயர்நீதிமன்றம். இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பெரிய சிக்கல். ஈசிஆர் பக்கம் இருக்கிற அவரோட சொகுசு பங்களா பத்து மாதமாக இஎம்ஐ கட்டலன்னு ஹெச்டிஎஃப்சி பேங்க்ல இருந்து நேரடியாக ஜப்தி நோட்டீஸ் அவருக்கு வந்திருக்கு. ஆனால் அதில் ட்விஸ்ட் என்னன்னு தெரியுமா? கெனிஷாவோட அவர் போன பிறகு அந்த வீட்டுக்குள்ளே அவர் காலே வைக்கலை. அங்கே வசிக்கிற ஆர்த்தியை பழி வாங்கிறதுக்காக இஎம்ஐ கட்டலையா, இல்லை வேற வழி இல்லாத நிலைமையா? ஒரு பக்கம் ப்ரொடக்ஷன் கம்பெனியோட அழுத்தம், இன்னொரு பக்கம் பேங்கோட தலைவலி, அது இல்லாமல் பர்சனலாக குழந்தைகளை பிரிஞ்சு வாழற வலி ஒரு பக்கம். இதெல்லாம் சேர்ந்து ரவிமோகனோட வாழ்க்கையில் சுழண்டடித்து கொண்டிருக்கிறதா அவருடைய நேரம். இது உண்மையிலே ரவிமோகனுக்கு உச்சத்தில் சனியா, இல்லை கெனிஷா வந்த பிறகு அவருக்கு நடக்கிற வளர்ச்சியா? உங்கள் கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். காப்பி கடையோட இணைந்திருங்கள்.